இங்கே ஒரு கிராமத்துல கடுமையான தண்ணி பஞ்சம் இருக்கு. அந்த கிராமத்தை சேர்ந்த ஒருத்தவன் அதை சரி பண்ண நினைச்சு கவர்மெண்ட் ஆபீசரை போய் மீட் பண்றான். அந்த ஆபீசர் கவர்மெண்ட்ல இருந்து ஒரு ப்ராஜெக்ட் வர மாதிரி இருக்கு, அது உங்க கிராமத்துக்கு கிடைக்கணும்னா உங்க கிராமத்துல இருக்க எல்லாரும் ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணணும்னு சொல்றாரு. இப்ப இவன் அந்த கிராமத்துல இருக்க எல்லாரையும் அந்த மீட்டிங்க்கு கூப்பிடுறான். ஆனா அந்த கிராமத்துல இருக்க யாரும் அதுக்கு வர மாதிரியே தெரியல. ஒரு நாள் அந்த கிராமத்துக்கு இவன் தண்ணி வண்டியை கொண்டு வரான். மக்களும் தண்ணி பிடிக்கிறதுக்காக வரிசையில நிக்கிறாங்க. ஆனா பைப்பை இவன் பூட்டு போட்டு பூட்டி வச்சிருக்கான். அந்த கிராம மக்கள் அந்த பூட்டை திறக்க சொல்லி இவன் கிட்ட கெஞ்சுறாங்க. அதுக்கு இவனும் அந்த மீட்டிங்க்கு நீங்க எல்லாம் வரேன்னு சொன்னா நான் அந்த பூட்டை திறந்து விடுறேன் அப்படிங்கிறான். இப்ப அந்த கிராமத்துல இருக்க மக்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து அந்த மீட்டிங் அட்டன் பண்ணதுனால அந்த கிராமத்துக்கு அந்த ப்ராஜெக்ட் கிடைக்குது. இப்ப அந்த ப்ராஜெக்ட்ல இருந்து வர காசை வச்சு அந்த ஊர்ல இருக்க மக்கள் கிணறு தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. இவங்களை கிணறு தோண்ட விடாம பக்கத்தூர் மக்கள் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த பிரச்சனைக்கு காரணமானவங்களை கண்டுபிடிச்சு இவன் அவங்களுக்கு நல்லா பாடம் கத்து கொடுத்துடுறான். எவ்வளவோ தோண்டியும் தண்ணி கிடைக்காதனால மக்களுக்கு நம்பிக்கை போயிடுது. அதே நேரம் அந்த ப்ராஜெக்ட்ல இருந்து வர காசும் நின்னு போயிடுது. கடைசியா இவன் தன்னோட சொந்த காசை போட்டு ஒரு இடத்துல கிணறு தோண்ட ஆரம்பிக்கிறான். அதே நேரம் லவ் பண்ற பொண்ணுக்கு வேற இடத்துல கல்யாணம் முடிவு பண்றாங்க. அந்த வீட்டுக்கு போய் இவன் பேசுறான். அந்த பொண்ணோட அப்பா உன்னோட கிராமத்துக்கு ஒரு மாசத்துக்குள்ள தண்ணி வந்துருச்சுன்னா என்னோட பொண்ணை உனக்கு கட்டி தரேன் அப்படின்னு சொல்றாரு. இப்ப இவன் கிராமத்துக்கு போய் பார்த்தா அந்த கிணத்தை தோண்ட இப்ப யாருமே இல்ல. தனி ஆளா போய் இவன் அந்த கிணத்தை தோண்ட ஆரம்பிக்கிறான். இதை பார்த்து அந்த ஊர் மக்கள் அவங்களும் வந்து இவனுக்கு உதவி பண்றாங்க. இவன் முயற்சியை விடாம அந்த கிணத்தை தோண்டினதுனால கடைசியா அவன் நினைச்ச மாதிரி அந்த கிணத்துல இப்ப தண்ணி கிடைச்சிடுது.